வணக்கம். மூணு நாலு பை ஏழின் அறுபத்தி மூணு பெர்சன்டேஜை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இத மாதிரி நமக்கு மூணு நம்பர் இருந்துச்சுன்னா நமக்கு இது மிக்ஸ்டு பிராக்ஷன் அர்த்தம். நம்ம இந்த மிக்ஸ்டு பிராக்ஷனை ஃபர்ஸ்ட் பிராக்ஷனா மாத்தணும். அது எப்படி மாத்தலாம்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுத்துக்கிற அந்த சென்டர் நம்பரோட பகுதியை நம்ம பெருக்கணும். மூணு பெருக்கல் ஏழு, மூவாயிரம் நமக்கு இருபத்தி ஒண்ணு வரும். அப்புறம் கிடைச்ச ஆன்சரோட மேல உள்ள தொகுதியை கூட்டணும். நாலு கூட்டலாமா? பிளஸ் நாலு. அப்ப நமக்கு இருபத்தி ஒன்னு பிளஸ் நாலுனா நமக்கு இருபத்தஞ்சு வரும். அப்புறமா கீழே நமக்கு ஏழு இருக்கா, அப்ப என்ன போட்டுக்கலாம்? பை ஏழு போட்டுக்கலாம். அப்ப நம்ம வந்து மிக்ஸ்டு பிராக்ஷனை பிராக்ஷனா மாத்தியாச்சு. எடுத்து எழுதிக்கலாம் இருபத்தி அஞ்சு பை ஏழு. இப்ப நமக்கு இதோட அறுபத்தி மூணு பெர்சன்டேஜ் தான் தேவைப்படுது. பெர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா நம்ம அதை பை நூறு போட்டு எழுதிக்கலாம். அப்ப நமக்கு அறுபத்தி மூணு பெர்சன்டேஜ்னா அறுபத்தி மூணு பை நூறு போட்டுக்கலாம். சென்டர்ல இந்த இன்னுன்னு இருக்கா, அப்ப நமக்கு பெருக்கல் அர்த்தம், பெருக்கல் போட்டுக்கலாம். இப்ப நம்ம ரெண்டே கட் பண்ணலாம் பாருங்க. ஒரு இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா நூறு, ஓர் ஏழு ஏழு, ஒன்பத்தி ஏழு அறுபத்தி மூணு. அப்ப நமக்கு ஆன்சர் என்ன வருதுன்னா ஒன்பது பை நாலு வருது. ஆனா நமக்கு ஆன்சர் எல்லாமே வந்து டெசிமல் நம்பர்ஸா இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம், நம்ம ரெண்டையுமே வந்து டிவைட் பண்ணி பார்க்கலாம். ஒன்பதை நாலால டிவைட் பண்ணலாம். ரெண்டு நாலு எட்டு வருமா? கழிக்கும் போது ஒண்ணு வரும். அடுத்து நமக்கு நம்பர் இல்ல, இப்ப என்ன பண்ணலாம்னா ஒரு புள்ளி வச்சு இங்க ஜீரோ போட்டுக்கலாம். அதே மாதிரி ரெண்டு நாலா எட்டு கிடைக்கும், மிச்சம் நமக்கு ரெண்டு வரும். அடுத்து நமக்கு நம்பர் இல்ல, என்ன போடலாம்? ஜீரோ போட்டுக்கலாம். அப்போ நாலஞ்சா இருபது, அப்ப அஞ்சு போட்டுக்கலாம். நாலஞ்சா இருபது, ரெண்டு கிடைக்கும் போது நமக்கு ஜீரோ வந்துடும். அப்ப நமக்கு ஆன்சர் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு வருது. ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு. இது நமக்கு ஆப்ஷன் சில இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு ஒண்ணு கொடுத்துருக்கேன். இதோட மதிப்பு என்ன வருது நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.